வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. பெண் சர்வேயர், பெண் கிராம நிர்வாக அலுவலர் ஆகியோரை பணி செய்ய விடாமல் தடுத்து அவர்களை கடுமையாக தாக்கியவர்களை கைது செய்ய வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள், நில அளவையர்கள் மற்றும் கிராம சென்று டிஎஸ்பி அலுவலகத்தை முறையிட்டு ஆர்ப்பாட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டத்தில் பெரியகோட்டை சரக நில அளவையராக பணிபுரிந்து வருபவர் பவ்யா, வயது இருபத்தி நான்கு. பெரியகோட்டை கிராம நிர்வாக அலுவலராக பணிபுரிந்து வருபவர் மாரியம்மாள். இவர்கள் இருவரும் நேற்று முன்தினம் பெரியகோட்டையில் நில அளவை செய்யும் போது அதே கிராமத்தைச் சேர்ந்த முருகானந்தம் உள்ளிட்டோர் பெண் அரசு ஊழியர்களை அரசு பணி செய்ய விடாமல் தடுத்து கடுமையாக தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த நில அளவையர் பவ்யா பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து பவ்யா மதுக்கூர் போலீசில் புகார் செய்தார். புகாரின் பேரில் மதுக்கூர் போலீசார் வழக்கு பதிந்து முருகானந்தம் உள்ளிட்டோரை தேடி வருகின்றனர். இந்நிலையில் முருகானந்தம் உள்ளிட்டோரை கைது செய்ய வலியுறுத்தி பட்டுக்கோட்டை தாலுகாவில் பணிபுரியும் சரக நில அளவையர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள், பெண் அலுவலர்கள் உள்பட சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பட்டுக்கோட்டை தாலுகா அலுவலக வளாகத்தில் இரு தினங்களாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் இதுவரை குற்றவாளிகளை கைது செய்யவில்லை என கூறி பட்டுக்கோட்டை தாலுகா அலுவலகத்திலிருந்து பெண்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் பேரணியாக வந்து பட்டுக்கோட்டை டிஎஸ்பி அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அவர்களிடத்தில் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து அவர்கள் கலைந்து சென்றனர். திடீரென டிஎஸ்பி அலுவலகத்தை நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் முற்றுகையிட்டதால் டிஎஸ்பி அலுவலகம் அருகே பேருந்து நிலையம் இருந்து வரும் நிலையில் அங்கு பெரும் பரபரப்பு காணப்பட்டது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன். மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு விழா மற்றும் கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுபத்தி ஓராம் ஆண்டு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் ஆனந்தி ஏற்பாட்டில் நல்லூர் கணேஷ் பத்மாவதி மகாலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருப்பூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் கா செல்வராஜ் எம்எல்ஏ கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளி நண்பர்கள் மற்றும் மகளிர் சுய உதவி குழுவை சேர்ந்த எழுநூறு மகளிருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வடக்கு மாநகர செயலாளர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார், தெற்கு மாநகர செயலாளர் டி கே டி நாகராசன், மாநில மகளிர் அணி பிரச்சார குழு செயலாளர் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் உமா மகேஸ்வரி, திருப்பூர் வடக்கு மாவட்ட மகளிர் அமைப்பாளர் கலைச்செல்வி, மூன்றாவது மண்டல தலைவர் கோவிந்தசாமி, மேங்கோ பழனிசாமி, டிஜிட்டல் சேகர், இருபத்தி இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், மாநகர பொறுப்பாளர் திலக் செல்வராஜ் மற்றும் ஏராளமான பொதுமக்கள், கழக நிர்வாகிகள் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ்.
காஞ்சிபுரம் அண்ணா நினைவு நூற்றாண்டு பூங்கா அருகே செயல்பட்டு வரும் காஞ்சி ஸ்கேட்டிங் பயிற்சி மையத்தில் பயிற்சியாளர் பாபு தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட இளம் வீரர் மற்றும் வீராங்கனைகள் பயிற்சி பெற்று வருகின்றனர். இந்நிலையில் மூன்று வயதான சிறுவன் ஆத்விக் பத்து கிலோமீட்டர் ஸ்கேட்டிங் தூரத்தை கடந்தும், குஷால் என்ற சிறுவன் இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தை நாற்பத்தைந்து நிமிடங்கள் தொடர்ச்சியாக ஸ்கேட்டிங் செய்து கடந்து சாதனை புரிந்துள்ளனர். மேலும் ஒரு அடி உயரமுள்ள லிம்போ ஸ்கேட்டிங் எனப்படும் தடுப்பின் கீழ் தீயினிடையே செல்லும் சாதனையில் ஒன்பது வயது சிறுவன் யஸ்வந்த், பனிரெண்டு வயது சிறுவன் கோகுல்ராஜ், எட்டு வயது சிறுவன் நேமாறன் ஆகியோர் சாதனைகளை மேற்கொண்டு தனியார் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளனர். இச்சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் வகையில் நடைபெற்ற நிகழ்வில் நடுவர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் முன்னிலையில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது என்பதும், தற்போதைய இளம் வயது நண்பர் நபர்களுக்கு ஊட்டச்சத்து தேவை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இயற்கை உணவுகள் அதன் பயன்கள் குறித்த கண்காட்சி வளாகத்தில் நடைபெற்றது. சாதனை புரிந்த வீரர்களுக்கு தனியார் உலக சாதனை புத்தக நிர்வாகிகள் சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கி அவர்களை கௌரவப்படுத்தினர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் தினேஷ். தென்காசி மாவட்டம் தென்காசி வட்டம் குற்றாலம் பேரூராட்சிக்குட்பட்ட குற்றாலம் லட்சுமிபுரம் பாண்டியன் ஓட்டல் எதிரில் அமைந்துள்ள நாடார் மகாஜன சங்கம் ஜானகி அம்மாள் ஐயா நாடார் மேன்சன் கட்டிட வாஸ்து பூஜை செவ்வாய்க்கிழமை பதினோரு மணி அளவில் நாடார் மகாஜன சங்கம் செயலாளர் திரு ஏ வி எஸ் மாரிமுத்து அவர்கள் முன்னிலையில் நாடார் மகாஜன சங்க பொதுச் செயலாளர் திரு ஜி கரிகோல்ராஜ் அவர்கள் குற்றாலத்தில் நடைபெற்ற நாடார் மகாஜன சங்க புதிய மேன்சன் கட்டிடம் கட்டுமான பணிக்கான பூஜை வாஸ்து பூஜையில் முதல் செங்கலை எடுத்து வைத்து நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இதில் ஏராளமான நாடார் மகாஜன சங்க மாநில மாவட்ட நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் பலர் திரளாக பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் வரவேற்று சங்க பொதுச் செயலாளர் கரிகோல் ராஜ் அவர்கள் சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சி முடிவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மகாஜன சங்கம் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தென்காசி தலைமை நிருபர் திருமுருகன். தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் திரு ஏ கே கமல் கிஷோர் இந்திய ஆட்சிப் பணி அவர்கள் தலைமையில் ஆட்சியர் அலுவலக வளாக கூட்டரங்கில் மார்ச் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை மக்கள் குறைத்தீர்க்கும் மனு நாள் முகாமில் திருநெல்வேலி தென்காசி மாவட்ட பாரதிய தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய ஒப்பந்த தொழிலாளர் சங்கம் சார்பில் சங்கத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர் திரு என் எம் செந்தில் பாண்டியன் பிஏபிஎல் அவர்கள் தலைமையில் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஆகியோர் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்யும் தொழிலாளர்களின் சார்பில் புகார் கோரிக்கை அளித்தனர். தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தில் பல்வேறு பிரிவுகளில் ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்யும் தொழிலாளர்களின் தொழிற்சங்கமாகிய பாரதிய மஸ்தூர் சங்கத்துடன் இணைந்து திருநெல்வேலி தென்காசி மாவட்ட பாரதிய தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய ஒப்பந்த தொழிலாளர்கள் அரசு அங்கீகாரத்துடன் செயல்பட்டு வருகிறது. இச்சங்கத்தில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் உறுப்பினர்களாக உள்ளனர். அனைவரும் உண்மையாகவும் நேர்மையாகவும் பதினைந்து முதல் இருபது ஆண்டுகளாக தொடர்ந்து வேலை செய்து வருகிறார்கள்.
குடிநீர் வடிகால் வாரியம் நிர்ணயம் செய்த ஊதியம் தர மறுப்பது, வழங்க வேண்டிய ஊதியத்தை வங்கிக் கணக்கில் தர மறுப்பது, இரண்டு மூன்று மாதங்கள் வரை காலதாமதம் செய்வது போன்ற பத்திற்கும் மேற்பட்ட கோரிக்கையை புகாராக கூறி தென்காசி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்து குடிநீர் வடிகால் வாரிய நிர்வாகத்தை விசாரணை மற்றும் ஆய்வு செய்து மேற்படி தொழிலாளர்களின் பாதிப்புகளை சரி செய்து ஒப்பந்த தொழிலாளர்களின் வாழ்வாதார நலனை பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கை புகார் அடங்கிய மனுவை அளித்தனர். சத்தியமித்திரன் செய்திக்காக தென்காசி தாலுகா செய்தியாளர் எஸ் டி மகேஷ்குமார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே தாயை விட்டு பிரிந்து பாச போராட்டத்தில் தவித்த இரண்டு மாத குட்டி யானை மற்ற யானைகளுடன் சேர்ப்பு. வனத்துறை வரலாற்றில் நிகழ்ந்த அரிய நிகழ்வு என கலை இயக்குனர் தகவல். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள பண்ணாரி அம்மன் திருக்கோவில் அருகே உள்ள அடர்ந்த வனப்பகுதியில் நேற்று முன்தினம் குட்டியுடன் சுற்றித் திரிந்த தாய் யானை திடீரென உடல் நலம் குன்றி மயங்கி விழுந்தது. இரண்டு மாத குட்டி யானையின் சத்தம் கேட்டு வனத்துறையினருக்கு பொதுமக்கள் தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் தாய் யானையை பரிசோதனை செய்து அதற்கு தீவிர சிகிச்சை அளிக்க தொடங்கினார்கள். நாற்பது வயது மதிக்கத்தக்க அந்த பெண் யானைக்கு உண்பதற்கு பச்சிளம் இலைகள், பழங்கள், தர்பூசணி ஆகியவற்றை கொடுத்தும் மருந்து மற்றும் குளுக்கோஸ் ஆகியவற்றை செலுத்தி தீவிர சிகிச்சை மேற்கொண்டனர். இருந்தாலும் சிகிச்சை பலனளிக்காமல் தாய் யானை பரிதாபமாக உயிரிழந்தது. தாயை சுற்றி வந்த குட்டி யானையை புட்டிப்பால் கொடுத்து பராமரித்து வந்த நிலையில் மற்ற யானைகளுடன் சேர்க்கும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டனர். மனிதர்கள் தொட்டுவிட்டாலே குட்டி யானைகளை இதுவரை மற்ற யானைகள் எதுவும் சேர்த்து கொண்டதாக தகவல் இல்லாத நிலையில் இரண்டு மாதமே ஆன இந்த குட்டியை காட்டுக்குள் அழைத்துச் சென்று மற்ற யானைகளுடன் வனத்துறையினர் விட்டபோது அதனை பாசத்தோடு மற்ற யானைகள் ஏற்றுக்கொண்டு அதனை அழைத்துச் சென்றது நெகிழ்ச்சிக்குரிய சம்பவமாக பார்க்கப்படுகிறது. அந்த குட்டி யானையை அழைத்து கொண்டு ஒரு யானை கூட்டம் பண்ணாரி அருகே உள்ள மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் கடந்து செல்லும் காட்சியும் பதிவாகியுள்ளது. இதுகுறித்து சத்தியமங்கலம் புலிகள் காப்பக கலை இயக்குனர் ராஜ்குமார் கூறும்போது, வனத்துறை வரலாற்றில் இதுவரை தாயை விட்டு பிரிந்த குட்டி யானையை மனிதர்கள் தொட்டுவிட்ட நிலையில் மற்ற யானைகள் ஏற்றுக்கொண்டதாக வரலாறு இல்லை. ஆனால் இதுவே முதல் முறையாக இந்த குட்டி யானையை மற்ற யானைகள் ஏற்றுக்கொண்டு தன்னுடைய கூட்டத்தில் சேர்த்து அதனை அழைத்துச் சென்ற நிகழ்வு முதல் முறையாக நாங்கள் பார்க்கிறோம். அந்த குட்டி யானையை தொடர்ந்து எங்கள் வர வனத்துறை ஊழியர்களால் கண்காணித்து வருகிறோம் என தெரிவித்தார். சத்தியமித்திரன் செய்திக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.